ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா கேட்டிருந்தார், நீங்கள் கட்டர் பாரில் இருக்க பிளேடு வந்து எவ்வளோ மணி நேரம் லைஃப் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு நண்பா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்த சட்டத்தை வந்து உருவி எரிஞ்சிட்டோம். அதாவது ஸ்டாண்டர்ட் பாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு போல்ட்டு போடுற மாதிரி தான் நண்பா இருக்கும் பிளேடுக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு போல்ட்டு போடுற மாதிரி துவர பிளேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சட்டம் தூக்கி மாட்டிட்டோம். மக்காசோளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா பிளேடு கட் ஆகிக்கிட்டே இருந்தது. அந்த இதில் வச்சு இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மதன் தூத்துக்குடின்னு சொல்லிட்டு அவர் ஊர், அவர் வந்து சொல்லியிருந்தார், ப்ரோ நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்கார் பாக்ஸு சட்டத்தை போடுங்க. பல்கார் பாக்ஸு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு போல்ட்டு போடுற மாதிரி பெரிய ஹோல்ஸ் நண்பா. போல்ட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய போல்ட்டு தான் வரும், போல்ட்டு நெட்டு. அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா துவர பிளேடு அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும். நெல் பிளேடுக்கும் துவர பிளேடுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பிளேடே இது வந்து பார்த்தீங்கன்னா அகலமும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, பார்த்தா மொத்தமாக இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் ஒரு 250 மணி நேரம் மக்காசோளம் ஓட்டியிருப்பேன். இத்தனையும் பச்சை தட்டு தான். 250 மணி நேரம் ஓட்டிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஓட்டிகிட்டு இருக்கிற இப்போ ஒரு 4 நாளாக ஓட்டி டெய்லி ஒரு 8 மணி நேரம் 9 10 ஓடிட்டு இருக்கு. மொதல் நாள் 8 ஓடுச்சு, மொதல் நாள் 9 மணி நேரம் ஓடிச்சு, ரெண்டாவது நாள் 8 ஓடுச்சு, முந்தா நேற்று 10 ஓடுச்சு. அந்த 8 ஓடுனது நேற்று. ஆமாம் ஆமாம் நண்பா, மொதல் நாள் 9, ரெண்டாவது நாள் 10, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம். நேற்று ஏன்டா 8 மணி நேரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் சல்லடை நம்மளுக்கு போயிடுச்சு நண்பா. நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சி குச்சாக வருது, கட்டையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வேறு சல்லடை வாங்கிட்டு வந்து போட்டு ஓட்டினதுனால டைம் ஆயிடுச்சு. மெயின் ரோடு போய் தஞ்சாவூர்லேருந்து அங்கே பஸ் ஸ்டாப் போய் வாங்கிட்டு வந்து போட்டதுனால லேட் ஆயிடுச்சு நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது நாள் வரலுமே மக்காசோளத்துக்கும் சரி இதுக்கும் சரி எதுக்குமே பார்த்தீங்கன்னா கட்டாகவே இல்லை. அப்படியே பிளேடே பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. வேணுமா உங்களுக்கு இப்போ நிறுத்தி காட்டுறேன், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஃபீல்டு ஓடுறதை விட்டுட்டு நிறுத்தி காட்டுறேன்னு சொல்லி சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஓடுற டைமில் உங்களுக்கு நிறுத்தி காமிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு அதுக்கொசரமாவது ஒரு சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க நண்பா. இங்கே பாருங்கள், அப்படியே பிளேடே பார்த்தீங்கன்னா கங்கு கூட உடையல, அவ்வளோ தெளிவாக நீட்டாக இருக்குது நண்பா, பளிச்சுன்னு. பார்த்தீங்கல்ல, உங்களுக்கொசரம் நிறுத்தி காமிச்சிருக்கேன் நண்பா.
அது நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் ஓட்டையில் ஒரு சைடாக டயர் இறங்குது, ஒரு சைடாக மேடாக இருக்குது, மண் உள்ளே போகுது, மண்ணில் பட்டு அரக்கிக்கிட்டு வந்தது. அப்பயும் பார்த்தீங்கன்னா பிளேடு ஒன்றும் ஆகலை, நல்லா லைஃப் வருது. மறுபடியும் சொல்கிறேன் நண்பா, நீங்கள் கடையில் போய் பாருங்கள், கடையில் போய் கேளுங்க இந்த மாதிரின்னு சொல்லி. ஆனால் ஸ்டாண்டர்ட் பாக்ஸுக்கு வந்து பல்கர் பாக்ஸு சட்டம் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக செட் ஆகும். இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறதுனால நம்ம குறைஞ்சி போயிட மாட்டோம், தப்பாக எடுத்துக்காதீங்க, குறைஞ்சி போயிட மாட்டோம், எதுவும் கெட்டதாயிராது. ஒரு டைமுக்கு பல டைம் கேட்டுக்கிறது. ஏன்னா இப்போ நான் அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், பல்கர் பாக்ஸு சட்டம், துவர பிளேடு. அது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளேடு கட்டியும் இருக்கும், நம்ம வாங்கினதும் கட்டிக்கலாம், அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஸ்டாண்டர்ட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு ஹோல்ஸ் போட்டு 10 இன்ச்சு போல்ட்டு போடுற மாதிரி ஹோல்ஸு போட்டு துவர பிளேடு கட்டிக்கலான்னு பார்த்தோம். அது வேலை அதிகம், அது ரெண்டாவது பட்சம். காசும் பார்த்தீங்கன்னா ஓட்டை போடுறதுக்கு இதெல்லாம் அதிகமாக போகுது. ட்ரில்லர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, 10 இன்ச்சு பெட்டு போட்டு ஓட்டையை போட்டு போட்டு துவரம் பிளேடு கட்டிடலாம். நம்ம கடையில் தான் கொண்டு போய் போடணுங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக வந்தது. ஒரு சட்டத்துக்கு போட்டோம், அந்த மாதிரி போட்டு பார்த்தோம், 3 ரூபாயோ என்னமோ வந்தது. ஓட்டை போட்டு பிளேடு வாங்கி கட்டி போல்ட்டு போடுறதோட 3800 என்னமோ வந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இது வேலை அலைச்சல் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது அப்படி கிடையாது. சட்டமே பார்த்தீங்கன்னா 2900 என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எடுத்து ஒரு வருஷத்துக்கு கிட்ட இருக்கும் நண்பா. ரெண்டு சட்டம் ரெண்டு பல்கர் பாக்ஸ் சட்டம் எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. ஒன்று வீட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா லைஃப் வரும்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி உங்கள் டவுட்டை என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு தெரியலனா கூட தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. இங்கே பாருங்கள் சாமி, உங்கள் டவுட்டையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தெளிவாக வீடியோ போட்டு இது பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன், தெரியலனா தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு சொல்லுவேன் நண்பா. Okay bye.